ஐயா, தாங்கள் மனதை சரி செய்ய வேண்டியதில்லை என்றும் சரி செய்ய முடியாது என்றும் கூறுகிறீர்கள். மன தூய்மை என்பதுதானே ஆன்மீகத்தில் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் என்று சொல்கிறார்களே. தாட், திங்கிங் என்று இரண்டு சொல்கிறீர்கள். தாட்டு தானாக வருவது, திங்கிங் நாமாக செய்வது. அனைத்து தாட்டுகளும் கருமைய பதிவுகளுக்கு ஏற்ப, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தானாக வருகிறது. அனைத்து தாட்டுகளும் உடனடியாக மறைந்துவிடும். சரி. திங்கிங் நம் கையில் உள்ளது, அதுவும் சரி. கருமைய தூய்மை இல்லாதவர்களுக்கே கெட்ட தாட் வரும். அவருடைய திங்கிங் எப்படி நல்ல திங்கிங்காக இருக்கும்? கெட்ட தாட் வரும் ஒருவர் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் அல்லவா இருப்பார். அவர் எப்படி திங்க் செய்ய முடியும்? கருமைய தூய்மை செய்யப்பட்டு நல்ல எண்ணங்களோடு இருந்தால் நல்லதை திங்க் செய்ய முடியும். கருமைய தூய்மை செய்யப்படுவதற்குத்தான் நம் முன்னோர்களால் தவங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. நீங்கள் தியானம் அனுபவங்களுக்காக மட்டுமே என்று கூறுகிறீர்கள். அதனால் தியானத்தை விடு என்றும் கூறுகிறீர்கள். முதலில் கூறினீர்கள், பின்பு தியானத்தை வலியுறுத்தினீர்கள். இருந்தாலும் நீங்கள் சொல்லும் தியானம் வேதாந்தத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கலாம். அவை கருமைய தூய்மை செய்ய வாய்ப்பில்லை. அகத்தவம், அதாவது உயிரின் மேல் மனதை வைத்து செய்யும் தியானம்தான் கருமைய தூய்மை. தூய்மை மனதை தூய்மையாக்கும். இந்த முறைகளெல்லாம் தமிழ் மகான்கள் சித்தாந்த தத்துவங்களில் உள்ளது. நீங்கள் வேதாந்தம் என்ற பெயரில் வடநாட்டு தத்துவங்களை கூறுகிறீர்கள். வேதாந்தத்தில் உயிரை பற்றிய விளக்கங்கள் இல்லை. ஆகையால் மனதை சரி செய்யும் நுட்பங்கள் அதில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சித்தாந்தத்தின் அகத்தவம் மூலம் மன அலைச்சுழல் வேகத்தை குறைத்து நமது மனதை தூய்மை செய்யலாம். தூய்மை செய்யப்படாத மனம் நாம் தவறான செயல்களை செய்ய விரும்பாவிட்டாலும் கூட எண்ண அழுத்தத்தின் காரணமாக தவறான செயல்களை செய்ய நாம் தூண்டப்படுவோம். இன்றைய சமூக குற்றங்கள் பலவற்றிற்கு காரணம் மன தூய்மை இல்லாததே. யாரும் தவறான செயல்களை செய்ய விரும்புவதில்லை. தவறான எண்ணங்களின் அழுத்தம்தான் தவறான செயல்களை தூண்ட செய்கிறது. மனதை சரி செய்ய தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டால் ஞானம் என்று கூறுகிறீர்கள். அவ்வாறு புரிந்து கொள்ளும் போது ஒரு விடுதலை ஏற்படுகிறது. அந்த விடுதலையானது உடல் நன்றாக, சூழல் நன்றாக இருக்கும் வரைக்குத்தானே சாத்தியம். உடல் நலம் குன்றிவிட்டால், சூழல் மாறிவிட்டால் இந்த புரிதலோடு எப்போதும் இருக்க முடியாதே. நீங்கள் கூறும் ஞானம் தற்காலிகமாக பலனளிப்பது போல் தெரிகிறதே.
மேலும் சித்தாந்திகள் ஞானம் பெற்றுவிட்டால் உடலிலே நோய், உள்ளத்தில் களங்கம், மனதிலே குழப்பம், வாழ்க்கையில் சிக்கல் இருக்காது என்று கூறுகிறார்கள். அவர்கள் அணுகுமுறை வேறு என்று கூறினால் ஞானத்தில் இரண்டு இருக்க முடியுமா? ஞானம் என்பது உண்மையானதல்லவா? ஆகையால் வேதாந்தத்தை தாண்டி சித்தாந்தத்தில் உள்ள அகத்தவம் உள்ளிட்ட முறைகளை பற்றி சற்று ஆராய்ந்தால் அனைத்து சிக்கல்களுக்கும் அனைவருக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்று தெரிகிறது. வேதாந்தி சித்தாந்தி ஆனாலன்றி வீடு பேறு கிடைக்காது வெற்று பேச்சால்.
சரி, இப்போ நீங்கள் வந்து கேள்வியை விட நீங்கள் ஒரு பதில் தான் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து எதுலேயோ ஒரு இதில் ஆர்வம் இருக்குதுன்னு சொன்னால், அதில் உங்களுக்கு ஒரு தெளிவு ஆர்வம்லாம் இருந்தால் நீங்கள் அந்த பக்கத்தில் போகிறது தான் நல்லது. நீங்கள் அடுத்த பக்கம் திரும்பி இங்கெல்லாம் கேள்வி கேட்குறது கூட தேவையில்ல. ஏன்னா உங்கள் இதில் போய் பார்த்து அங்கே முடியலைன்னா தான் இந்த பக்கம் வரணுமே ஒழிய, உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல நல்ல பாதை இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு பழையபடி நீங்கள் இங்கே வந்து கதவை தட்டிகிட்டு இருக்கிறது அவசியமே இல்லை. அதனால் இதை நீங்கள் உங்களுக்கு தெளிவான பாதை எதுன்னு, ஏன்னா நமக்கு வந்து நம்ம அறிவு சொல்லணும், எது நல்ல பாதைன்னு நமக்கு அறிவே சொல்லணும். சொன்ன பிறகு நம்ம அதில் நம்ம பிரயாணம் பண்ணணும். பண்ணினது பிறகு தான் அதனுடைய விளைவு ரிசல்ட்டெல்லாம் நமக்கு தெரியும். ரிசல்ட்டை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இல்லை இல்லாத வரைக்கும் நீங்கள் இங்கே நீங்கள் அங்கே ஒரு ஆர்வத்தை வச்சுட்டு நீங்கள் நாம் சொல்கிற பகுதி நீங்கள் வந்தாலும் கூட உங்களுக்கு இதில் ஒன்றும் விசேஷமான லாபம் கிடைக்காது. அதனால் நீங்கள் உங்களுக்கு மனப்பூர்வமாக நீங்கள் எங்கே எதில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கோ அதை நீங்கள் மனப்பூர்வமாக செய்கிறது தான் நல்லது.